கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆகஸ்ட் 4, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். முதல் வாசகம் யாத்திராகமம் 16ஆம் அதிகாரம் 2-4 மற்றும் 12 முதல் 15 வசனங்கள். இந்த வாசகம் நாம் இன்று பிரபலமாக நாம் சொல்கிற ஒரு காரியம், பாவம் செய்வது. அதை நாம் ஆங்கிலத்தில் சின் என்று சொல்கிறோம். சின். இந்த வாசகம் அந்த சின்னை பற்றி தான் சொல்கிறது. சின் என்றால் என்ன? அந்த இடத்தின் பெயர். எங்கு இஸ்ராயல் மக்கள் முதன் முதலாக கட்டளைகள், கடவுள் கட்டளைகள் கொடுத்தார் இல்லையா, அந்த கட்டளைகளுக்கு எதிராக முதன் முதலாக பாவம் செய்ய ஆரம்பித்தார்களோ அந்த இடம், அப்பதான் அதற்கு பேர் பாவம் என்ற ஒரு காரியம் உண்டானது. ஏனென்றால் ஆண்டவர் கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இப்பொழுது 10 கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த இடத்தில் தான் அவர்கள் முதல் மீறுதலை பண்கிறார்கள், அந்த கட்டளைக்கு எதிரான மீறுதல். அப்போ அதற்கு பெயர் அதுதான் மீறுதல் இல்லையா? அந்த மீறுதல் தான் பாவமாக சொல்லப்படுகிறது. அதற்கு ஒரு பெயர், அந்த இடத்தின் பெயர் சின் என்ற பாலைவனத்தில் அவர்கள் பாளையம் இறங்குகிறார்கள். அங்கே ஆண்டவருக்கு எதிராக அவர்கள் முணுமுணுக்கிறார்கள், மோயிசனுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள், மோயிசனை அவர்கள் நிந்திக்கிறார்கள். நாங்கள் அங்கே பெரிய சட்டி நிறைய மீட்டு கறி செய்து மாமிசம் செய்து அதை சுற்றி உட்கார்ந்து நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். அடிமைதான், ஆனாலும் நாங்க அப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோமே, இங்கே பாலைவனத்திலே நாங்கள் எந்த ருசியான சாப்பாடும் எங்களுக்கு பெரிதாக கிடைக்கவில்லையே, நாங்கள் என்ன செய்வது என்று அழுதார்கள். அவர்கள் அவர்களுடைய அந்த கூடாரங்களின் வாயில்களிலே உட்கார்ந்து அழுகிறார்களாம், எங்களுக்கு இங்கே சரியான சாப்பாடு கிடைக்கல அப்படின்ட்டு. அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த முறுமுறுப்பு, அதாவது எங்களுக்கு, ஆகவே அந்த இடத்துல பார்க்கிறோம், கடவுள் அவருடைய குரலை கேட்டேன், ஆகவே நான் அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா வேறு விதமான வேறு ஒரு சுவை அவர்களுக்கு தேவைப்படுகிறது இல்லையா? அந்த மாதிரி ஒரு அனுபவம் வேணும். நிறைய கறி, நிறைய சாப்பாடு வேணும், அந்த மாதிரி முக்கு முட்டா சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆசை. ஆகவே மோயிசன் சொல்றாரு, நான் தரம்பா அப்படின்ட்டு. அன்றிலிருந்து அன்று மன்னா பொழியப்பட்டது. அன்றிலிருந்து கடலுக்கு அப்பால் இருக்கிற நாடுகளில் இருந்த காடைகளை ஆண்டவர் காற்றை அடித்து அந்த பாளையத்தின் முன்பு, அதாவது கிலோமீட்டர் கணக்கில் அவர்கள் ஒரு முனையிலிருந்து அடுத்த முனை வரைக்கும் 6 லட்சம் இல்லையா? 6 லட்சம் என்பது வளர்ந்தவர்கள் மட்டும். ஆக பெரும் கூட்டம். அந்த கூட்டத்தையும் தாண்டி முன்பிருந்து பின்பு வரை அந்த காடைகள் அவர்களுடைய கூடாரங்களிலே வந்து அப்படியே ஒரு அடிக்கு, பூமியிலிருந்து ஒரு அடிக்கு மேலே பறந்து கொண்டிருந்ததாம். அப்படி அப்படியே பிடிக்கிற மாதிரி இவ்வாறான ஒரு சூழ்நிலை அங்கு உண்டாயிற்று. ஆகவே அன்று அவர்கள் நன்றாக அன்றிலிருந்து சாப்பிட ஆரம்பித்தார்கள். பாருங்க, இது ஒரு முறுமுறுப்பு. இந்த முறுமுறுப்பு ஆண்டவருக்கு பிடிக்கவில்லை.
ஆண்டவர் ரொம்ப அழகா அவங்களை ஏற்கனவே கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ரொம்ப அழகா கூட்டிட்டு வந்துருக்கிறாரு இல்லையா? சில இடங்களை கிராஸ் பண்ணி, அந்த இடங்களை கிராஸ் பண்ணி, அந்தந்த இடங்கள்ல உள்ள சாப்பாடு அது இதெல்லாமே அவங்களுக்கு கிடைக்குது. டிஃபரெண்டான கிடைக்குது. திருப்தி இல்லை அவர்களுக்கு. தனக்கு முன்பாக இவ்வளவு இருக்க வேண்டும், அவ்வளவு இருக்க வேண்டும் என்ற ஆசை. ஆகவே நாம் பார்க்கிறோமே, இந்த இடத்துக்கு பேர் தான் சின். ஆகவே இந்த சின் எதை நோக்கி இருக்கிறது? பேராசை. கடவுளின் பராமரிப்பின் மேல் உண்டாகின்ற அந்த சந்தேகம், பேராசை, இந்த உலகத்திற்கானதை நிறைய பெற்றுக்கொள்கிற அந்த ஆசை, இதற்கு பெயர் தான் சின், பாவம். இதான் முதல் வாசகம். அப்போ இன்றைய மூன்றாம் வாசகத்துக்கு நாம் வருவோமே, நற்செய்திக்கு வருவோமே. இன்னைக்கு என்ன நடக்குது? சென்ற வாரம், அதற்கு முந்தைய வாரத்தின் அந்த பகுதியினுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுதும் வருகிறது. நமக்கு நன்றாக ஞாபகம் இருக்கும். அவர்கள் மக்கள் பெரும் கூட்டமாக வந்தார்கள். அதற்கு முன்பாக அப்போஸ்தலர்கள் இருவர் இருவராக சென்று நற்செய்தி அறிவித்து, அதாவது அந்த கடவுளின் தூதை அறிவித்துவிட்டு அவர்கள் அங்கே புதுமைகளை எல்லாம் செய்துவிட்டு வந்தார்கள். ஆகவே இந்த கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், இவ்வளவு புதுமைகள் செய்திருக்கிறீர்களே, இப்பொழுது நான் உங்களுக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறேனே, அந்த வல்லமையை நீங்க யூஸ் பண்ணி அவங்களுக்கு நீங்க சாப்பாடு கொடுங்கன்னு சொன்னார். அவர்களுக்கு அது மேம்பட்டதாக தோன்றியது. ஆகவே ஆண்டவர் அந்த அப்பத்தை பிட்டு ஆசீர்வதித்து அந்த சிறு துண்டுகளாக்கி அவர்கள் கையிலே கொடுத்து அது முழு அப்பமாகவும் மீன்களாகவும் பலுகச் செய்தார். அப்போஸ்தலர்கள் கையினின்று அதை பலுகச் செய்தார் என்று பார்க்கிறோம். நடந்ததா? 5000 பேர் குறைந்தது சாப்பிட்டார்கள் என்று பார்க்கிறோம். சரி, ஆண்கள் மட்டும். இப்பொழுது ஏற்கனவே கலிலேய கடலின் ஒருபுறம் இருந்து அவர்கள் மறுபுறத்திற்கு அவர்கள் வந்ததினால், சுற்றி கடலை சுற்றி வந்ததினால் அவர்கள் மேல் மனமிறங்கி அவர் வாய் மலர்ந்து அவர் நெடுநேரம் போதித்து இந்த 5 அப்பத்தை 5000 பேருக்கு பலுகி இவ்வாறெல்லாம் நடக்கிறது. மறுபடியும் ஆண்டவர் அங்கிருந்து மறுகரைக்கு மறுபடியும் திரும்பி வருகிறார். அவர் கடல் மீது நடந்து வந்தார் இப்பொழுது. ரைட், சரி. இப்பொழுது அந்த மக்கள் மறுபடியும் இப்படி சுற்றி மறுபடியும் பழைய இடத்திற்கே வந்து ஆண்டவர் வருகிறார் என்று வெயிட் பண்ண ஆரம்பிச்சார். இப்ப என்ன ஆயிடுச்சு? ஆண்டவருக்கு கோபம் வந்தது. முதலிலே இரக்கம் வந்தது, இப்பொழுது என்ன வந்தது? கோபம் வந்தது. எதனால் வந்தது? சோத்துக்கு அலைகிற கூட்டத்தை பார்த்து கோபம் வந்தது. முதல் வாசகத்தில் என்ன ஆயிற்று? சோறுக்காக அழுதார்கள், சாப்பாடுக்காக அழுதார்கள். அவர்கள் கூடாரங்களின் முன்பே உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறார்கள். <clears throat> மோயிசன் அப்படியே அரண்டு போயிட்டார். ஐயோ, இந்த கோரிக்கை எப்படி நிறைவேற்றுவது? ஆகவே அவர்களுடைய அழுகை, அந்த கோப, அந்த பிடிவாத அழுகை மோயிசனுக்கு ஒரு ஒரு அதிருப்தி, ஒரு வறட்சியை உண்டாக்கியது. கடவுளிடம் போய் சொன்னார், ஆண்டவரே என்னுடைய உயிரை எடுத்துருங்க, இவங்களெல்லாம் என்னால மேய்க்க முடியாது, அதிருப்தியாளர்கள் என்னால் மேய்க்க முடியாது, என் உயிரை எடுத்து விடுங்க, இவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் என்னால் செயலாற்ற முடியாது, நீங்களே செய்யுங்க, நீங்க என்ன விட்டுடுங்க, நீங்களே கொண்டு போய் கானானுக்கு கொண்டு போய் விட்டுருங்க டைரக்டா, என்னெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, என்னால் இவர்களுக்கு கறி கொடுக்க முடியாது. பாருங்க, போன வாரம் அப்போஸ்தலர் அதை தான் சொன்னார்கள், எங்களால் எப்படி முடியும் இதை செய்ய முடியும்? ஆகவே இன்று அந்த மோயிசனிடமே ஆண்டவர் சொல்லி அனுப்பிச்சாரு, போய் நீயே சொல்லு, அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், நீயே சொல்லு, கடலை எப்படி கடக்க முடியும், நீயே கடப்பாய், நீயே உன் கையில் இருக்கிற கோலை நீட்டு. ஆகவே அந்த மனிதரை கொண்டு அவர் செய்ததை பார்க்கிறோம் இல்லையா? அவர் அபிஷேகிக்கப்பட்ட மனிதர். ஆகவே நாம் பார்க்கிறோம் இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் அபிஷேகிக்கப்பட்ட மனிதர்கள் வழியாக ஆண்டவர் செய்வார் எப்பொழுதுமே இல்லையா? அதுதான் உண்மை, அப்படிதானே? அதுதான் உண்மை. அந்த மனிதர்கள் வழியாக செய்வார். அப்போ நாம் இன்னைக்கு பார்க்கிறோம், ஆண்டவர் இங்கே இந்த சோற்றுக்கு அலைகிற இந்த கூட்டத்தை பார்த்து மறுபடியும் அவர் திட்ட ஆரம்பிக்கிறார். நீங்க சோத்துக்காக தான் பின்னால் அலைகிறீங்கன்னு சொன்னார். இந்த வார்த்தை ரொம்ப மோசமானது இல்ல? நீங்கள் என்னுடைய வார்த்தையை கேட்க நீங்கள் வரவில்லை, இப்பொழுது இந்த சாப்பாடுக்காக தான் என் பின்னால் நீங்கள் வருகிறீர்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தை ரொம்ப என்ன வாசகம்? யோவான் 6:24-35, 6:24-35. ஆகவே அவர் சொல்றார், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், முடிவில்லாத வாழ்வளிக்கும் நிலையான உணவுக்காக உழையுங்கள் என்று சொன்னார். அவர் சொல்கிறார், உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் என்னை தேடுவது அருங்குறிகளை கண்டதால் அன்று, அப்பங்களை வயிறார உண்டதால் தான். ஆகவே சொல்கிறார், இந்த உணவுக்காக உழைக்காதீர்கள். அப்போ உண்மையான உணவு என்பது என்ன? அவர் சொல்கிறார், மக்கள் கேட்க, அப்போ உண்மையான உணவு என்பது என்ன? நான் தான் உண்மையான உணவு. எவர் ஒருவரை கடவுள் மெஸ்ஸியாவாக அனுப்பியிருக்கிறாரோ அவர்தான் உண்மையான உணவு. ஆஹா, அவர்தான் உண்மையான உணவா? அப்ப அந்த உணவை எங்களுக்கு தாரும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப அந்த உணவு எப்படி கிடைக்கும்? அவரை விசுவசித்து, அவரை அறிந்து, அவரை விசுவசிப்பது, ஏற்றுக்கொள்வது, அதுதான் கிறிஸ்தவ உணவு. இந்த உணவுக்காக உழைக்க வேண்டும் என்று சொன்னார். முந்த முந்த என்னை தேடுங்கள், உங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். இதுதான் கிறிஸ்தவத்தின் சூட்சம இந்த எழுத்துக்கள். முந்த முந்த என்னை தேடுங்கள், உங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். நீ கேட்கிற உணவுக்கு மேலான உணவு, நீ கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு உள்ள மேலான உணவு, அதற்கு மேலான ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். இனி முந்த முந்த என்னை தேட வேண்டும். யாரை? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை, இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்தை தேட வேண்டும். அப்ப நீ சொல்லுவ, எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது போதும் என்று சொல்லுவ.
சொன்னாங்களா? இன்னைக்கு ஒரு பெரும் கூட்டம் அவரை தேடி வருகிறது, சுற்றி சுற்றி வருகிறது. இந்த மூலையில போனா அந்த மூலை, அந்த மூலையில போனா இந்த மூலை, எல்லாம் சாப்பாட்டு கூட்டம், சாப்பாட்டு கூட்டம். பாருங்க, நிக்கோதேமு இவர் இருக்கிறார். யாரு? நூற்றுவர் தலைவன் இருக்கிறார். நூற்றுவர் தலைவன் சொல்றாரு, ஒரு கூட்டம் இப்படி தேடி வருகிறது. நூற்றுவர் தலைவன் இயேசு சொன்னார், நான் உன் வீட்டுக்கு வருவேன், உன் ஊழியனை நான் வந்து குணமாக்குவேன். அவர் சொன்னார், வர வேண்டாம். ஒரு கூட்டம் தேடி தேடி அலைகிறது. நூற்றுவர் தலைவன் சொல்றார், வர வேண்டாம், இயேசு கிறிஸ்துவே வருகிறேன் என்று சொல்கிறார், நீர் வர வேண்டாம் என்று சொல்கிறார். ஏன்? நான் ஒரு நூற்றுவர் தலைவன், நான் சொல்ற ஒரு வார்த்தைக்கே மதிப்பு இருக்கு. ஒருத்தனை போனா போறான், எழும்புனா நிக்கிறான், உட்கார்றான், செய்ய சொல்ற வேலை எல்லாமே செய்யறான். நீர் எல்லாவற்றையும் படைத்தவர், கடவுளின் மகன், உம்முடையாகவே அனைத்தும் படைக்கப்பட்டது. உம்முடைய வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை. நீங்க இங்கே இருங்க, நான் தகுதி இல்லாதவன், பேர்பட்டவர், என் வீட்டுக்கெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, வந்துதான் குணப்படுத்தணும். You just say a word from here, அங்கே இருக்கிற என் ஊழியன் குணமடைவான். விசுவாசம். வருகிறேன் என்கிறவரை வேண்டாம் என்கிறது. ஏன்? நான் அறிந்து கொண்டேன், நான் தெரிந்து கொண்டேன், நீர்தான் மெஸ்ஸியா என்பதை நான் அறிந்து கொண்டேன். நீர் எங்கிருந்தாலும் நான் எங்கிருந்தாலும் நாம் இணைக்கப்பட்டு விட்டோம். உள்ளத்தால் நாம் இணைக்கப்பட்டு விட்டோம். விசுவாசம் என்னில் உருவெற்றிருக்கிறது. ஆகவே ஒரு வார்த்தை சொல்லும் போதும் பாருங்கள், அவர் எதை தேடி வந்தார்? இந்த நூற்றுவர் தலைவன் சாப்பாட்டை தேடி வந்தாரா? இல்ல, சாப்பாட்டை தேடி வரல. ஆண்டவருடைய அந்த ஒரு அன்பை அவர் சுவைக்க வந்ததை பார்க்கிறோம். அதை நிரூபிக்க வந்திருக்கிறார். பாருங்க, தன்னுடைய விசுவாசத்தை நிரூபித்த ஒரு காரியத்தை தான் நாம் பார்க்கிறோம். இல்ல, அவர் தன்னுடைய ஊழியனுக்காக வந்தார், தனக்காக கூட வரல. அந்த மாதிரி அவன் குணம் பெற நீங்க எங்க வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்ற அந்த ஒரு தன்மையை பார்க்கிறோம். இல்ல, டிஃபரன்ஸ். இதுதான் கிறிஸ்தவம். இந்த நூற்றுவர் தலைவன் தான் கிறிஸ்தவன். இன்றைய கிறிஸ்தவ வாழ்வில் நாம பார்க்கிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கை பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கூட்டம் கூட்டமாக எதன் பின்னாலேயோ சென்று கொண்டிருக்கிற வாழ்க்கையாக இருக்கிறது இல்லையா? சொரூபங்களை செய்து சப்பரங்களில் வைத்து தேர்களில் வைத்து அதன் பின்னால் சென்று கொண்டிருக்கிற ஒரு பக்தி கூட்டம். இதுவும் பக்தி கூட்டம் தான். இயேசுவை தேடிதான் போனாங்க, பிசாசை தேடி போகவில்லை இந்த கூட்டம். ஆண்டவர்கள் எப்படி தெரியுமா திட்டினார்? இந்த கூட்டத்திலிருந்து அந்த கூட்டத்தின் தலைவர்கள் போய் இன்றைய வாசகத்தில் போய் நம்ம பார்க்கும்போது கேட்கிறாங்க, அவரு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, நீர்தான் அப்படின்னா நீர்தான் உம்மைத்தான் நாங்கள் தேட வேண்டும் என்று நீ சொல்லுகிறீரே, நீர்தான் வானினின்று இறங்கி வந்த உணவு என்று சொல்லுகிறீரே, எங்களுக்கு மேலும் ஒரு அருங்குறி செய்து காட்டும் பார்க்கலாம் என்று தான் சொல்லுகிறார். ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லி திட்டினாரு? காதை பொத்திக்குங்க, தே பசங்களான்னு சொல்லி திட்டினார்.
தே பசங்களான்னு சொல்லி திட்டினார். நமக்கே சொல்ல ஒரு மாதிரி இருக்கு. ஆண்டவர் கிளீனா தான் சொல்லி இருக்கிறார். அழகா இங்க எழுதியிருக்கு, விபச்சார தலைமுறை, கேடுகட்ட விபச்சார தலைமுறை அருங்குறி ஒன்று கேட்கிறது. கொலோக்கியலா அது எப்படி சொல்லுவோம்? ஆண்டவர் எப்படி திட்டிருக்கார் பாருங்க, அந்த மாதிரி திட்டிருக்கிறார். நமக்கு ஒண்ணு தெரியுமா? இப்பேற்பட்ட கூட்டங்கள் என்ன ஆயிடுச்சு? சின் பாலைவனம் முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த பாலைவனத்தில் இப்படி இறைச்சி கேட்ட கூட்டம் என்ன ஆயிற்று? இறைச்சியை கொடுத்து பின்னாலே அடித்தார் ஆண்டவர். இறைச்சியை கொடுத்தார், மன்னாவை கொடுத்தார், பின்னாலே அடி, செத்து செத்து விழும்படியான அடி. ஏன்? அவர்கள் இந்த உலகத்தில் சொகுசாக வாழ்வதற்கானது அத்தனையும் கேட்டு கேட்டு பின்னால் சென்று கொண்டிருந்த டிவோட்டிஸ், பக்திமான்கள் கேட்டார்கள், கொடுத்தார், அடித்து நாசமாக்கினார். ஆனால் விசுவசிப்பவர்களுக்கு எந்த நன்மையும் குறைவுபடாது. நமக்கு சொல்லி இருக்கிறதுல சங்கீதம், விசுவசிப்பவர்களுக்கு எந்த நன்மையும் குறைபடாது. விசுவாசம் என்றால் என்ன? கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். அந்த வார்த்தைகளினுடைய முடிவு என்ன? நீங்கள் இவ்வளவு கேட்கும் பொழுது ஆண்டவர் எவ்வளவுதான் பரிசுத்தாவியை உங்களுக்கு தரமாட்டார் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். அங்கே அப்பமோ ரசமோ காரோ பங்களாவோ சம்பளமோ நோய் தீர்தலோ இப்படிப்பட்டவைகள் கேட்கப்பட்டதற்கான பதில் அதல்ல. அவர்கள் கேட்பது விசுவாசமாக இருந்தால், அவர்கள் கேட்பது கடவுளை புரிந்து கொள்ள, விசுவசிக்க, எங்களுக்கு மேலும் ஞானத்தை தாரும் ஆண்டவரே என்று கேட்பதாக இருந்தால் ஆண்டவர் எப்படி கொடுக்காமல் இருப்பார் பரிசுத்தாவியை? அதுதான் அந்த டிஃபரன்ஸை நம்ம பார்க்கணும். கூட்டம் கூட்டமாக செல்வது எதற்காக? விசுவசிப்பது என்பது என்ன? ஆக நாம் பார்க்கிறோம் இல்ல, நம்முடைய இந்த மாதிரி வண்டி கட்டிக்கிட்டு தேரை வச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு பின்னாலேயே போறது. ஆண்டவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? சின் பாலைவனத்தில் அவர்கள் எல்லாம் சாகடித்தார். சாப்பிட்டியா? திருப்தியா? நல்லா மூக்கு பார்க்கிறோம், அந்த வார்த்தை எல்லாம் பார்க்கிறோமே அந்த வாசகத்துல. சின் பாலைவனத்தில் என்ன நடந்தது? மூக்கிலிருந்து செவிகளிலிருந்து அவர்கள் தின்னுகின்ற கறி வெளியேறி வரும் அளவுக்கு அவர்கள் தின்று தீர்த்தார்கள் என்று பார்க்கிறோம். கடைசியில் என்ன ஆயிற்று? எல்லோரையும் அவர் சாகடித்தார். அந்த பாலைவனத்திலேயே, எந்த பாலைவனத்துல நீ பாவம் செஞ்சியோ, எந்த பூமியில நீ பாவம் செய்கிறாயோ, அங்கேயே பறவைகள் உன் உடலை தின்னும்படி அவர் அந்த உடல்களை அவர்களை சாகடித்து அந்த பாலைவனங்களிலே சிதறடித்தார் என்று பார்க்கிறோம். கேளுக்கா கேட்டா கிடைக்குது திருப்தி. பட் எதை கேட்டு எதை வாங்கின? நீ வாங்கின இந்த உலகத்துக்காக தானே, இங்கே செத்து போ. உனக்கு எதற்கு உயிர்ப்பு? உனக்கு எதற்கு உயிர்ப்பு? உனக்கு எதற்கு நித்திய வாழ்க்கை? உனக்கு எதற்கு பரலோக ராஜ்யம்? உனக்கு எதற்கு பரிசுத்தம் நீதித்துவம்? உனக்கு எதற்கு சிலைகளின் பின்னாலேயே போ. அந்த சிலைகளுக்கு என்ன நேருகிறதோ அதே உனக்கு நேரும்.
ரொம்ப ஹாஷான வாசகம் என்று நீங்க போய் நாளைக்கு கேளுங்க. இந்த மாதிரிலாம் யாரும் சொல்ல போறது கிடையாது. அப்படியே தடவி அப்படியே வாங்க கட்டி பிடிச்சி இயேசு கிறிஸ்து முத்தம் பண்றாரு, இயேசு கிறிஸ்து அப்படியே கட்டி பிடிச்சுப்பார். ஏமாந்து போகாதீர்கள், உண்மையை கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவர் தருகிற பரிசுத்தாவி எதை தரும்? இந்த உலகத்திற்கான அதிகாரத்தை தரும். இந்த உலகத்திற்கான அதிகாரத்தை தரும். இந்த உலகத்தை நாம் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுகின்ற அதிகாரத்தை பரிசுத்த ஆவியானவர் தன் பரிசுத்தர்களுக்கு தருவார். உனக்கு எல்லாம் கட்டுப்படும். எதனால்? உன்னுள் இருக்கிற பரிசுத்த ஆவியினால். நீ கடவுளின் ஆலயமாக மாறுவதனால் உனக்கு எல்லாம் கட்டுப்படும். அப்பொழுது நீ என்ன செய்வாய்? இரண்டாம் வாசனம் அதைத்தான் சொல்லி தருகிறது. அப்பொழுது நீ என்ன செய்வாய்? எபேசியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 வசனங்கள் 17 20 மற்றும் 24. பழைய இயல்பை களைந்து புதிய இயல்பை நீ அணிந்து கொள்வாய். கிறிஸ்துவுக்கான புதிய இயல்பை அணிந்து கொள்வாய். பாருங்க, கிறிஸ்து 30 வருஷம் மனுஷனாக வாழ்ந்தார் இல்லையா? மனிதனாக, சாதாரண மனிதனாக வாழ்ந்தார். அப்பொழுது பரிசுத்தாவியானவரால் அவர் என்ன பெற்றிருந்தார்? அவர் இந்த உலகத்திற்கு பரிசுத்தாவியின் ஏவுதலால் அவர் வந்திருந்தார். ஆனால் பரிசுத்தாவி எப்பொழுது பெற்றார்? 30 வயதில் பெற்றார். அறிவு வளர்ந்து தெளிந்து ஞானம் பெற்றவராக. பாருங்க, இப்பதான் பரிசுத்தாவியை பெற்றவுடன் அவர் செய்த காரியம் என்ன? அவர் நேராக அவர் என்ன செய்கிறார்? தண்ணீரை ரசமாக மாற்றுகிறார். தண்ணீராக பருகியதை ரசமாக மாற்றுகிறார். அவர் சந்தோஷத்தை கொடுக்கிறார், மகிழ்ச்சியை கொடுக்கிறார். ரசம் என்பது உயிர்ப்பின் அடையாளமாக இருக்கிறது. ஆகவே பரிசுத்தாவியானவர் அவர் எப்பொழுது அவர் ஞானஸ்நானத்தில் பெற்றுக்கொண்டாரோ அன்றிலிருந்து அவர் மக்களுக்கு அந்த உயிர்ப்பின் அந்த ரசத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார். என்னது? அந்த பழமையிலிருந்து புதுமைக்கு அவர்களை அழைத்து வருகிறது. பாருங்க, அதுக்கு அடுத்தது நேர போறார் கோயிலுக்கு, எருசலேம் கோயிலுக்கு நேர போயிட்டார். நேர போயிட்டு எருசலேம் கோயில்ல வியாபாரிகளை விரட்ட ஆரம்பிக்கிறார். இதுதான் இரண்டாவது சம்பவம். பரிசுத்தாவியார் பெற்ற பிறகு நேர போய் அவர் அங்கு வியாபாரம் செய்பவர்களை அவர் விரட்டினார். அவர் சாட்டை பின்னி அவர்களை அடிக்க ஆரம்பித்தார். ஆகவே பரிசுத்தாவி பெற்றவங்களாம் மற்றவங்களை அடிக்கணுமான்றது இல்ல. No, I'm talking about the power, the அதிகாரம், அந்த சக்தியை அவர் பெற்றார். ஏன்? சுத்தமாக்குகிற வேலை, பழையவற்றை கழிக்க இல்லையா? இது என் தந்தையின் ஆலயம், இதை நீங்கள் வியாபார கூடமாக மாற்றி இருக்கிறீர்கள், மாற்றாதீர்கள், ஓடுங்க. எல்லாரையும் துரத்த ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். கவிழ்த்து போட்டார், நாணயங்களை கவிழ்த்து போட்டார், சிதறடித்தார், ஆடு மாடுகளை எல்லாம் துரத்தி விட்டார், அந்த வியாபாரிகளை எல்லாம் அடித்து துரத்தினார் என்று பார்க்கிறோம். எந்த அதிகாரத்தில் நீர் இதெல்லாம் செய்கிறீர் என்று அங்கே அந்த சதுசேயர்கள் பரிசேயர்கள் வந்து அவர்களை கேட்கிற அந்த நிலைமை உண்டாயிற்று. இரண்டாம் முறை அவர் ஆலயத்திற்கு போகும் பொழுது அவர் சொல்லுகிறார், எந்த அதிகாரம்? பரிசுத்தாவியின் அதிகாரம், வேற என்ன? அவர் அந்த பதிலை சொல்லவில்லை. இல்ல, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னு கேட்டு அவருக்கு சரியான பதிலை சொல்ல, நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுதான் நான். அப்போ மேலிருந்து பெற்ற அதிகாரத்தில் நான் இவ்வாறு செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு எவருக்கும் தேவையில்லாமல் வளையவோ குழையவோ இல்லையா, ஒரு சார்பாய் பேசவோ, உண்மையை மறைத்து பேசவோ, ரொம்ப குரல் எல்லாம் குழைச்சி அப்படியே ரொம்ப ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கவோ, பக்தி பரவசத்தில் திளைக்கவோ இதெல்லாம் வராது. பரிசுத்தாவியை பெற்றவர்களுக்கு இதெல்லாம் வராது. எதுவரை சப்பரத்தின் பின்னால், தேர்களின் பின்னால், நவநாட்களின் பின்னால் இப்படி பக்தி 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 என்று சுத்தி கொண்டிருக்கிற வரை பரிசுத்தாவியை யாரும் உணரவும் முடியாது. பரிசுத்தாவியை உணர முடியாது, பெற முடியாது, அனுபவிக்க முடியாது. எவன் ஒருவன் வேதாகமத்தை திறந்து படிக்க ஆரம்பிக்கிறானோ, எவன் ஒருவன் தனிமையில் முழந்தாளிட்டு இறைவனோடு நேர பேச ஆரம்பிக்கிறானோ, எவன் ஒருவன் இந்த வார்த்தைகளின் நிமித்தம் இந்த வார்த்தைகளை தியானித்து இந்த வார்த்தைகளினூடே பயணிக்கிறானோ, அவன் கோயிலுக்கும் போவான், மண்டபத்துக்கும் போவான், அவன் வீட்லையும் ஜெபிப்பான், எங்க போனாலும் அவனால ஜெபிக்க முடியும். தன் அலுவலகத்திலும் ஜெபிப்பான். ஓப்பனா எல்லாருக்கும் தெரியும்படியாக எப்படி பாவலா பண்றவன் இல்ல. இந்த பாவலா பண்றவர்களிடம் பரிசுத்தாவி கிடையாது. ஆகவே அவன் நீதிக்கு நேராக நடப்பவன், பரிசுத்தமாய் நடப்பவன். அதனால்தான் அவன் பழைய இயல்பெல்லாம் அவன்கிட்ட இருந்து போயிடும். நடிப்பு, குழையிறது, அது இது, இந்த பக்தி பரவசம் இதெல்லாம் போயிடும். அங்கே பரிசுத்தாவின் செயல்பாடுகள் வரும். அவன் வாயின் வார்த்தைகள் மற்றவரை குணப்படுத்தும், மற்றவரை சீர்தூக்கி பார்க்க செய்யும், மற்றவரை குற்றப்படுத்தி அவர்களை திருந்த செய்யும். அதுதான் அவனுடைய வேலை. இயேசு கிறிஸ்து அதைத்தான் மிக சாதாரணமாகவும் தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆகவே இன்றைய திட்டு, அந்த வார்த்தை மறந்துடக்கூடாது, விபச்சார தலைமுறை. ஏன் சொன்னால், நீ உண்மையான தெய்வத்தை அறிவதை விட்டுவிட்டு நீ என்ன செய்யற? எது பின்னாலேயே போற, எது பின்னாலேயே போற. உன்ன மாதிரி வாழ்ந்த மனுஷனை சிலையாக்கி அவனிடம் போய் ஜெபிக்கிறாய். ஆகவே இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் எப்பொழுது நீ பழைய இந்த காரியங்களை எல்லாம் கழித்து புதிய இயல்பை நீ எப்பொழுது அணிந்து கொள்கிறாயோ, இரண்டாம் வாசகம் சொல்வதை போல, அப்பொழுது உண்மையான கிறிஸ்துவுக்குள் நீ நுழைய முடியும். அந்த கிறிஸ்துவினால் நீ பரிசுத்தாவியை பெற முடியும். அந்த பரிசுத்தாவி உனக்கு முத்திரையாக தரப்பட்டுள்ளது. இரண்டாம் வாசகம் சொல்கிறது, அந்த பரிசுத்தாவி உனக்கு முத்திரையாக தரப்பட்டுள்ளது இல்லையா, அச்சாரமாக உனக்கு தரப்பட்டுள்ளது. பாருங்க, உண்மையால் ஏற்படும் நீதியிலும் புனிதத்திலும் கடவுள் சாயலாக படைக்கப்பட்ட புதிய இயல்பை நீங்கள் அணிந்து கொள்ளும்படி இந்த பரிசுத்தாவியானவர் உனக்கு தரப்பட்டிருக்கிறார் என்று சொல்லுகிறது இந்த வாசகம். பாருங்க, இந்த வாசகம் நம்ம பேசுகிறது. விளையாட்டல்ல. ஒவ்வொரு நாளும் கடந்து போகிறது. புதிய நாள் நமக்கு கொடுக்கப்படுது ஆண்டவரின் இரக்கம். எதற்கு? மனம் திரும்புவதற்கு. உண்மையான கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் ஒரு புதிய ஒரு புதிய மணிகள், மணித்துளிகள் நமக்கு தரப்படுகிறது, ஒரு வாய்ப்பு தரப்படுகிறது. மனம் திரும்புவது நாம் எதற்காக? பரிசுத்தாவியை பெறுவதற்காக. இந்த பரிசுத்தாவி நமக்கு முத்திரை தருவார், நமக்கு விண்ணகம் போகக்கூடிய அந்த விசாவை நமக்கு தருவார். சகோதர சகோதரிகள், விளையாட்டல்ல கிறிஸ்தவம் என்பது, விளையாட்டல்ல, பக்தி அல்ல கிறிஸ்தவம், நோ, வெறும் வேஷம் அல்ல கிறிஸ்தவம், இல்லை. உண்மையை தெரிந்து கொள்ள நாம் இறைவனிடம் கேட்டால் இறைவன் நமக்கு அந்த சந்தர்ப்பத்தையும் அறிவையும் நமக்கு தருவார். Please think. கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.